அண்ணாமலைக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க வேண்டும். திமுக வழக்கறிஞர் தாக்கல் செய்த திடீர் மனு. இதை கண்டிப்பாக விசாரிக்க முடியாது. அடுத்த நொடியே திருப்பி அடித்த நீதிபதி. அதே மனு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு போனதால் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவியை ஞானசேகரன் என்கிற நபர் பலாத்காரம் செய்த வழக்கை முறையாக விசாரிக்க வேண்டும் என்று அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கோரிக்கை வைத்து வந்தனர். அப்போது தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை இந்த ஞானசேகரன் யார் யாரிடத்தில் எல்லாம் தொலைபேசியில் பேசினார் என்கிற ஆதாரம் என்னிடத்தில் உள்ளது என்று கூறியிருந்தார். அதோடு அந்த நபர்களிடத்தில் காவல்துறை விசாரிக்கவில்லை என்றால் அவர்களின் பட்டியலை நானே வெளியிடுவேன் என்றும் கூறினார். இது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. என்றாலும் காவல்துறையை பொறுத்தவரை இதில் சம்பந்தப்பட்ட திமுகவினரை காப்பாற்றும் வகையில் ஞானசேகரன் என்கிற ஒருவர் மட்டுமே இதில் இருக்கிறார் என்று அவரை நீதிமன்றத்தில் நிறுத்தியது. அதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் நீதிமன்ற குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை 90,000 அபதாரமும் விதித்து தீர்ப்பளித்தது. இப்படி அந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகிவிட்டதால் இனிமேல் அது குறித்து பேசுவது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயல் என்று அதை பற்றி பேசுவதையே நிறுத்திவிட்டார் அண்ணாமலை. ஆனால் அண்ணாமலையை வம்பிழுக்க வேண்டும் என்பதற்காக தற்போது திமுகவை சார்ந்த வழக்கறிஞர் ML Ravi என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது குறித்து ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு நேற்று நீதிபதி வேல்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அந்த மனுவை பரிசீலித்த அவர் சம்பந்தப்பட்ட வழக்கின் தீர்ப்பு அளிக்கப்பட்டு குற்றவாளியும் தற்போது சிறையில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் யார் யாரிடத்தில் எல்லாம் பேசினார் என்கிற ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறிய அண்ணாமலையிடத்தில் இப்போது விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வழக்கு முடிந்துவிட்ட ஒன்று. இனிமேல் அதை பற்றி பேசுவது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகிவிடும். அதோடு நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளது. இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு நீதிமன்றம் பதிலளிக்க வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு 100 வழக்குகள் பதிவு செய்ய வேண்டியதிருக்கும். இதற்கான நேரத்தை வீணடிக்க நீதிமன்றம் விரும்பவில்லை. அதனால் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணையை மீண்டும் தொடர முடியாது என்று அந்த மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்துவிட்டார். ஆனால் அந்த திமுக வழக்கறிஞர் ML Ravi தற்போது உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த அந்த மனுவை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். அதோடு அந்த பாலியல் குற்றம் சம்பந்தமாக குற்றவாளி ஞானசேகரன் யார் யாரிடத்தெல்லாம் பேசினார் என்பதற்கான ஆதாரங்கள் என்னிடத்தில் இருப்பதாக சொன்ன அண்ணாமலையிடத்தில் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த மனுவில் தான் குறிப்பிட்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இவரது இந்த செயல்பாடு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு பாலியல் வழக்கின் குற்றவாளி தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு அந்த வழக்கை எந்த நீதிமன்றமும் தூசி தட்ட மாட்டார்கள். அதனால் இது போன்ற வேலை வெட்டி இல்லாத வழக்கறிஞர்களை சென்னை உயர்நீதிமன்றத்தைப் போலவே உச்சநீதிமன்றமும் விரட்டி அடிக்க வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. சுப்ரீம் கோர்ட்டின் எச்சரிக்கை எதிரொலி. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட திமுக அரசு. தமிழ்நாட்டில் உள்ள திமுக தங்கள் நம்பர் 1 ஆட்சி நடத்துவதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் தமிழ்நாட்டில் தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். அது குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று மீண்டும் கூறிய நிலையிலும் அதை தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தெருநாய்களை கட்டுப்படுத்தக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை மேற்கு வங்காளம், தெலுங்கானா தவிர அனைத்து மாநிலங்களும் உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கு நீதிபதிகள் எச்சரிக்கை செய்தி அனுப்பியிருந்தார்கள். அப்படி இல்லை என்றால் இந்த மாநிலங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்றும் கூறினார்கள். இதன் காரணமாக பதட்டமடைந்த தமிழ்நாடு அரசு காணொலி வாயிலாக இதற்கு உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் கொடுக்க தயாரானது. ஆனால் அதை மறுத்துவிட்ட நீதிபதிகள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று கண்டிஷனாக கூறினார்கள். நவம்பர் 3ஆம் தேதி அனைத்து மாநில தலைமை செயலர்களும் உச்சநீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் நேற்று தமிழக தலைமை செயலாளர் முருகானந்தம் உச்சநீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது தமிழக அரசு சார்பில் தெருநாய்களை கட்டுப்படுத்த தாங்கள் செய்துள்ள நடவடிக்கை குறித்து ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளார். அதை ஆராய்ந்த நீதிபதிகள் இந்த பிரமாண பத்திரங்கள் சம்பந்தமாக மாநிலங்கள் எடுத்த நடவடிக்கைகள் திருப்தி தரவில்லை என்றால் கூடுதல் உத்தரவு பிறப்பிக்கப்படும், அதுவரை பழைய உத்தரவு தொடரும் என்று அறிவித்திருக்கிறது. அதோடு இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை நவம்பர் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த காலகட்டத்துக்குள் தமிழக அரசு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யவில்லை என்பதால் தலைமை செயலாளர் முருகானந்தம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுள்ளார். இதேபோல் மற்ற மாநிலங்களின் தலைமை செயலர்களும் நீதிமன்ற உத்தரவை தாங்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் நிறைவேற்றாததால் மன்னிப்பு கேட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி. திமுகவுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு. நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பினால் அரண்டு போன மு.க. ஸ்டாலின். தமிழகத்தில் SIR என்கிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் சம்பந்தமான பணிகளை தொடரக்கூடாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். ஆனால் SIR சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்திலும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை டி நகர் முன்னாள் MLA Sathyanarayanan என்பவர் தாக்கல் செய்தார். அதில் சென்னை டி நகர் மற்றும் தாம்பரம் பகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இறந்து போனவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், வாக்களிக்க தகுதியற்றவர்கள், இரட்டை பதிவு செய்யப்பட்டவர்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவாஸ்தவா மற்றும் அருள் முருகன் அமர்வு விசாரித்தது. அப்போது தேர்தல் ஆணையம் சார்பில் நிரஞ்சன் ராஜகோபால் ஆஜரானார். அவர் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் நடைபெறும். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் இந்த பணிகள் நடைபெறுகின்றன.
அதோடு நாளை முதல் தமிழ்நாடு உள்பட 12 மாநிலங்களில் இந்த பணிகள் நடைபெறப் போகிறது. இந்த பணிகள் மூலம் வாக்காளர் பட்டியல் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் படிவங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்த வடிவங்களில் சரிபார்த்து டிசம்பர் மாதம் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதன் பிறகு விடுபட்டவர்கள் இருந்தால் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறியவர், 1950ஆம் ஆண்டுக்கு பிறகு 10 முறை இதுபோன்ற சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 2005ஆம் ஆண்டில் நடந்த நிலையில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் நடக்கிறது. அதோடு இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளில் குறித்து யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம், எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவித்துள்ளார்கள். இந்த SIR பணிகளை தடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சார்பில் இதுகுறித்து யாரும் பயப்பட வேண்டாம், மிக சிறப்பாக இந்த பணிகள் நடைபெறும் என்று ஒரு உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள். அதோடு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் தமிழ்நாட்டில் மீண்டும் இந்த வாக்காளர் திருத்த பணிகள் நடக்கிறது என்று அவர்கள் கூறியிருப்பதை பார்க்கும்போது இந்த 20 ஆண்டுகளுக்குள் ஏகப்பட்ட குழப்படிகள் நடந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள், வேறு மாநிலத்துக்கு சென்றவர்கள் என பலரது பெயர்கள் அப்படியேதான் இருக்கும். அதை வைத்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் கள்ள ஓட்டுகள் போடுவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. இப்படி ஒரு தகவலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்ததை அடுத்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யப்படுகிறது என்றால் கண்டிப்பாக இதை தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும். இந்த 20 ஆண்டுகளுக்குள் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும், நிறைய பேர் நீக்கப்பட வேண்டியதிருக்கும், நிறைய புதிய வாக்காளர்களை சேர்க்கப்பட வேண்டியதிருக்கும். அதனால் இதை எதிர்த்து தமிழக அரசு நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று என்று சோசியல் மீடியாவில் பலரும் கருத்து பதிவிட்டு வருகிறார்கள்.
கோவை கல்லூரி மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் நள்ளிரவில் 3 பேரை பிடித்த போலீசார். கோவையில் உள்ள கல்லூரியில் முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வரும் மதுரையைச் சேர்ந்த ஒரு மாணவி தனது பாய் பிரண்டுடன் காருக்குள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது மதுபோதையில் வந்த 3 பேரால் கடத்தி செல்லப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்டார். தற்போது அந்த மாணவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் 7 தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசார் தலைமறைவாக இருந்த அந்த 3 குற்றவாளிகளையும் கண்டுபிடித்த நிலையில் ஒரு நபர் தலைமை காவலரின் இடது கையில் வெட்டியிருக்கிறார். அதையடுத்து அவர்கள் தப்பி விடுவதை பார்த்த மற்ற போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களை கைது செய்துள்ளார்கள். இதையடுத்து அவர்களிடத்தில் நடத்திய விசாரணையில் தவசி, கருப்பசாமி, காளீஸ்வரன் என்ற அந்த 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கோவையில் வீடு எடுத்து தங்கியிருந்தபடி கட்டிட வேலை பார்த்து வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் மீது ஏற்கனவே கொலை வழக்கு, வழிப்பறி கொள்ளை போன்ற வழக்குகள் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.